ஒரு இளைஞன் இரவு நேரம் ஜன்னலின் பக்கம் அமர்ந்து பேசிக்கொள்கின்றான். வெளியில் மழை தூறலும் குரலில் மறக்க முடியாத காதலும். காதல் என்னவென்று சொல்லுவது சுலபமில்லை. அது எப்போது, எங்கே, யாரிடம் பிறக்கும் என்று யாருக்கும் தெரியாது. சில காதல்கள் சமுதாயம் பாராட்டும், சில காதல்கள் சமுதாயம் சாபமிடும். ஆனால் இதயமோ யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை. அது தன் தாளத்தில் துடிக்கும். என் கதை அது போலத்தான் ஆரம்பித்தது. என் பெயர் கார்த்தி. எனக்கு சிறிய வயதிலிருந்தே என் சித்தியின் மேல் புரியாத ஒரு ஈர்ப்பு. என் சித்தியின் பெயர் மல்லிகா. அவளுக்கு வயது முப்பத்தி ஐந்து. என் சித்தி அவள் பெயருக்கு தகுந்த மாதிரியே எலுமிச்சை பழ நிறம் தோல், அழகான உடம்பு, அம்சமான முகம். அவள் பக்கத்தில் நடந்து போனாலே மல்லிகை வாசம் மூக்கை துளைக்கும். அந்த ஒரு நொடியில் என் உடம்பில் மின்சாரம் பாய்வது போல் ஒரு உணர்வு ஏற்படும். என்னை அறியாமலேயே என் தம்பி ஒரு நிமிடம் நடனம் ஆடிவிடுவான். உச்சி முதல் பாதம் வரை நெருப்பிலே நிற்பது போல் ஒரு உணர்வு. நான் இதை சொல்லும்போது சித்தி மீது ஏன் இந்த எண்ணம் என்று நீங்கள் நினைக்கலாம். அதன் பின்னால் ஒரு சுவாரஸ்யமான இரவு இருக்கிறது. அன்றைக்கு முழு பௌர்ணமி. எங்கள் ஊரில் கோவில் திருவிழா நடந்து கொண்டிருந்தது. நேரம் சரியாக ஒன்பது முப்பது இருக்கும். அப்போ என் சித்தி வீட்டிற்கு சென்றாள். சரியாக ஒரு மணி நேரம் கழித்து கோவில் திருவிழாவை முடித்துவிட்டு நானும் வீட்டிற்கு மெதுவாக சென்று கொண்டிருந்தேன். மழை வருவது போல் இருந்தது. சிறிது நேரத்தில் மழையும் வந்தது. நான் வேகமாக சென்று வீட்டின் வெளியிலே நின்றேன். வீட்டின் ஜன்னல் திறந்திருந்தது. அந்த ஜன்னல் ஓரத்தில் இருந்து பார்த்தால் பெட்ரூம் தெரியும். உள்ளிருந்து ஏதோ சத்தம் கேட்டது. அந்த சத்தம் கைத்தட்டுவது போல் இருந்தது. நான் மெதுவாக ஜன்னலை பார்த்தேன். என் சித்தியின் முழங்காலில் இருந்த கொலுசு தெரிந்தது. ஜன்னலில் இருந்து அவள் கால்களை பார்ப்பதற்கு வாழைத்தண்டு போல் தெரிந்தது. சரியா தெரியலன்னு எட்டி பார்க்க போனேன். கால் தடுக்கி கீழே விழுந்து விட்டேன். விழும்போது சத்தம் கேட்டது. சத்தம் கேட்டவுடன் சித்தி கதவை திறந்து விட்டாள். நான் சித்தியை பார்க்கும்போது அவள் முகத்தில் மற்றும் கழுத்தில் எல்லாம் முத்து முத்தாக வியர்த்து இருந்தது. சித்தி என்னை பார்த்து என்ன ஆச்சு என்று கேட்டாள். நான் கால் தடுக்கி விழுந்துட்டேன்னு சொன்னேன். ஏதாவது அடிபட்டுச்சா என்று கேட்டுவிட்டு உள்ளே வந்து சாப்பிட்டு தூங்கு என்று சொன்னாள். எனக்கு அன்றைய இரவு அதே யோசனை. அப்பாவும் வீட்டில் இல்லை. அப்போ சித்தி தனியாக வீட்டில் என்ன பண்ணிட்டு இருந்தா? அன்னைக்கு வந்தது அந்த ஃபீலிங். அதுக்கப்புறம் அது என்னை விட்டு போல. என் சித்தியை முதலில் பார்த்தவுடனே அவள் சிரிப்பே என்னை சிக்க வைத்தது. ஒரு பெண்ணின் சிரிப்பு எவ்வளவு சூடான சூரிய ஒளி மாதிரி மனசை உருக்கும்னு அவளை பார்த்தப்போதான் புரிந்தது. அவள் கண்கள், அவள் சின்ன சின்ன கவனிப்பு எல்லாமே என்னோட தனிமையை கலைத்தது. ஆனால் அவள் என்ன, என் சித்தி தான். சமூகம் அதை ஒப்புக்கொள்ளாது.
குடும்பம் அதை சாபமிடும். நான் அதை மறைக்கணும், மனசுக்குள்ளே புதைக்கணும். ஆனா காதல் புதையாது, அது உயிரோடு துடிக்கும். நினைவுக்கு வருகிறது, ஒரு முறை நான் காய்ச்சலால் படுக்கையில் இருந்தேன். அப்பா வெளிநாட்டில் வேலை. வீட்டில் நானும் அவளும் மட்டும். அவள் என்னை குழந்தை மாதிரி பார்த்து கொண்டாள். மருந்து கொடுத்து நெற்றியில் கையை வைத்தது. அந்த நிமிஷம்தான் என் உள்ளம் சொல்லுச்சு, இவள் உன் சித்தி இல்லை, உன் உயிரின் துணை. என்னால் தடுக்க முடியவில்லை. அவளை பார்த்தாலே இதயம் வேகமாக துடிக்கும். நான் படிக்கும் புத்தகம் எல்லாம், பாடும் பாட்டெல்லாம், கனவெல்லாம் அவளோட முகம் நிறைந்திருந்தது. ஆனால் நான் அதை சொல்ல முடியுமா? சித்தி, நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னா அவள் சிரிப்பாளா, கோபப்படுவாளா, இல்லையா வெறுப்பாளா? என்னோட போராட்டம் ஆரம்பித்தது. நான் தினமும் அவளை பார்க்க காத்திருந்தேன். அவள் எனக்காக காஃபி வைக்கும் சத்தம், அவள் புடவை பறக்கும் வாசனை, அவள் பேச்சு, அந்த சிறிய விஷயமெல்லாம் எனக்கு புது உயிர் கொடுத்தது. ஆனால் அவள் அவள் ஒரு பெண், குடும்ப பெண். அவள் தன் கடமையோட மரியாதையோட வாழ்ந்தவள். ஆனால் அவள் கண்ணில் சில நேரங்களில் எனக்காக ஏதோ ஒளி தெரிந்தது. அவள் என்னை கண்மணியே என்று அழைக்கும் போது அந்த ஒரு வார்த்தை எனக்காக மட்டுமே என்று நான் உணர்ந்தேன். ஒரு நாள் நான் தைரியப்பட்டேன். அவளிடம் சொன்னேன், சித்தி, நான் உன்னை காதலிக்கிறேன். அவள் அதிர்ச்சி அடைந்தாள், அழுதாள். நம்ம சமூகத்தில் இது பாவம், இது தவறு என்று சொல்லினாள். ஆனால் சில நாட்கள் கழித்து அவள் கண்களில் கண்ணீர் மட்டுமில்லை, அங்கே பாசமும் இருந்தது, காதல் இருந்தது. அவள் என்னை தவிர்க்க முயன்றாள். ஆனால் அவளால் முடியவில்லை. காதல் யாரையும் கேட்காது. அது வரும், அது கொள்ளையடிக்கும், அது கைப்பற்றும். நீண்ட போராட்டம், மனசுக்குள் எத்தனை கண்ணீர், வெளியுலகில் எத்தனை அச்சம். ஆனால் இறுதியில் அவள் எனக்கு சொன்னாள், ஆம், நான் உன்னை காதலிக்கிறேன். அந்த நிமிஷம்தான் என் வாழ்க்கை முழுமையடைந்தது. நாம் இருவரும் உலகத்தை கவலைப்படாமல் வாழ்ந்தோம். நம்ம காதல் பாவம் இல்லை, அது புனிதம். அது ஒரு உயிரின் பாசம், அது ஒரு இதயத்தின் உண்மை. இன்று எத்தனை வருடங்கள் கழித்தும் நான் இன்னும் சொல்ல முடியும், என் சித்தி என் மனைவி, என் காதலி, என் உயிரின் நிழல். காதல் அது பெயர் பார்க்காது, அது உறவு பார்க்காது. அது புனிதமா உண்மையா இருந்தால் அது வாழ்க்கை முழுக்க நிலைக்கும். என் சித்தியின் காதல் என் உயிரின் காதலானது. அவள் சிரிப்பு இன்னும் என் வாழ்வின் இசை. அவள் பாசம் இன்னும் என் வாழ்வின் கவிதை. அவள்தான் என் சித்தி, என் காதலி, என் உலகம், என் நிரந்தரம்.